நேற்று மாலை ஆண்டாள் நாச்சியாரோடு ஆடிப்பூர திருக்கல்யாண உற்சவம் முடிவடைந்த நிலையில் இன்று தற்போது திருக்கல்யாண ஊர்கோலமாக ஆண்டாள் நாச்சியாரோடு உற்சவர் வரதராஜ சுவாமி மாட வீதிக்கு ஏறி தற்போது திருக்கோயிலுக்கு திரும்பிக் கொண்டிருக்கின்றார். வேதபாராயணம் முடிவடைந்த நிலையில் தற்போது சன்னதிக்கு ஏற இருக்கிறார்கள் திவ்ய தம்பதிகள். அடியேன் பால.கேசவன், ராமானுஜதாசன், தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம்.
ஆண்டாள் திருக்கல்யாண உற்சவம் ஊர்கோலம் முடிவடைந்த நிலையில் தற்போது ஆண்டாள் நாச்சியார் மற்றும் ஸ்ரீ வரதராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு திரும்பியிருக்கின்றார்கள். கண்ணாடி அறை ஏறுதல் நிகழ்ச்சி. அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன். ஆண்டாள் நாச்சியார் சன்னதிக்கு எழுகிறார்கள். காஞ்சிபுரம் அருள்மிகு தேவராஜ சுவாமி திருக்கோயிலில் தாயார் சன்னதி, பெருந்தேவி தாயார் சன்னதி, கருவறை கோபுரம், கல்யாணக்கோட்டி விமானம், ஸ்வர்ண கோபுரம். அடியேன் பால.கேசவன் ராமானுஜதாசன் தேசிக பிரியதாசன், காஞ்சிபுரம். அருள்மிகு தேவராஜ சுவாமி உற்சவர் வரதராஜ சுவாமி கருவறை கோபுரம், புண்ணியக்கோட்டி விமானம்.
பாகிஸ்தான் மீது நடத்திய தாக்குதலை பற்றி அங்க போய் பேசிக்கிட்டு இருக்காரு. தேர்தல் பிரச்சாரத்திற்கு தான் இதை பயன்படுத்துகிறார்களே தவிர நாங்க தேர்தல் பிரச்சாரத்துக்கு போகல. நாங்க ஒவ்வொரு நாடா போய் நம்ம நாட்டு நிலைமை என்னன்னு சொன்னோம். உங்க வெளியுறவு கொள்கை சரியா இருந்தா இதை கண்டித்து எல்லா நாடுகளும் அறிக்கை விட்டுருக்கணும்ல.
நம்ம பக்கம் தான் நூத்தி தொண்ணூறு நாடுகள் இங்கிருந்து இருக்குது.
பாகிஸ்தான் செய்தது தவறு.
பாகிஸ்தான் மூணு நாடு தான்.
இன்னைக்கு நாலு மாசமா கேட்டதுக்கு அப்புறம் நாடாளுமன்றத்துல வந்து பதில் சொல்லியிருக்கீங்க. அது ஒரு உருப்படியான பதிலா? அப்போ ஈரான் வந்து சொல்லுச்சுன்னா மோடி மாதிரி வாய் மூடி மௌனித்து கிடந்தாரா ஈரான் அதிபர்? ஈரான் தலைவர் அமித்ஷா மாதிரி அமைதியா இருந்தாரா? ட்ரம்பை பார்த்து அஞ்சி நடுங்கினார்களா? ரியாக்ட் பண்ணாங்க. நீ யாரையா சொல்றது, நீ யாரையா பாடம் நடத்துறதுக்கு என்று கேட்டார்கள். ஆனா இன்னைக்கு என்ன, இருபத்தி